அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வயதான சமயங்கள்ல அல்லது மெடிக்கல் சுச்சுவேஷன்ஸ் காரணமாக சிலருக்கு தொடர்ந்து பீஷாப் வெளியாயிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு ஒரு நார்மலாக பீஷாப் போகிறது வேற, சிறுநீர் கழிப்பதுங்கிறது வேற. ஆனால் ஒரு நாளைக்கு 18 தடவை, 10 தடவை இந்த மாதிரி தொடர்ந்து போச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய உடம்பினுடைய சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சு ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க. அப்போ அந்த நபர்களுக்கான அவங்களுடைய மெடிக்கல் விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், டாக்டர்ஸ் அணுகுங்க, கண்டிப்பாக அதனுடைய ட்ரீட்மெண்ட்டை தாங்க மேற்கொள்ளுங்க. அதனோடு சேர்த்து இந்த வசீஃபா தங்களுக்கானது. இது கொஞ்சம் கஷ்டமான வசீஃபா இது. ஆனால் அந்த சிரமத்தை விட இதை ஓதுறது சிரமம் கம்மி அப்படிங்கிறனால இந்த வசீஃபாவை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். தாங்கள் ஆரம்பமாக ஒரு பாட்டிலில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 1 லிட்டர் பாட்டில் அல்லது ஒரு 1.5 லிட்டர் பாட்டில் போதுமானது. அதில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் தாங்கள் ஆரம்பமாக 101 முறை தருதே இப்ராஹிமியை ஓதிக்கொள்ளுங்கள். தருதே இப்ராஹிமி நம்ம தொழுகையில ஓதக்கூடியது தருதே இப்ராஹிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஏற்கனவே போட்ட பதிவுகள் இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நான் தருதே இப்ராஹிம் அந்த கொடுத்துருக்கோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த பதிவுகளை நான் லிங்க் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா எல்லா இடங்களையும் நீங்கள் தருதே இப்ராஹிமி அப்படின்னு நீங்கள் கூகுள் அடித்தாலே தருதே இப்ராஹிமி வந்துடும். இங்கிலீஷில் வரும், தமிழில் வரும், அரபியில் வரும். உங்களுக்கு தருதே இப்ராஹிமி கிடைச்சிரும். தருதே இப்ராஹிமியை தாங்கள் 101 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதிட்டு சூரா முஸம்மில், சூரா முஸம்மில் 2 பக்க சூரா, அது 2 பக்கங்கள் கொண்ட சூரா, சூரா முஸம்மில். சூரா முஸம்மிலை தாங்கள் 18 தடவை ஓத வேண்டும். 18 தடவை ஓதணும் சூரா முஸம்மில. கொஞ்சம் நேரம் எடுக்கும். 2 பக்கம் சூரா அது. சூரா முஸம்மில் குரான்ல எத்தனாவது சூரா அது, இந்த ஜுஸ்ல இருக்கு, உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். இந்த சூரா முஸம்மிலுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லிட்ரேஷனும் உங்களுக்கு கூகுளே கிடைச்சிரும். இதுக்கான தனி கிதாபுகள் இருக்கு, அரபி தமிழ் கொண்ட குரான்கள் வந்திருக்கு. தாங்க அதையும் இன்ஷா அல்லாஹ் பெற்று ஓதிக்கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு குரான் ஓத தெரிவது ஆகச் சிறந்தது. கண்டிப்பாக குரான் ஓத தெரியாதவர்கள் அதை கற்றுக்கொள்வது மிக மிக முக்கியமானது. சரி, சூரா முஸம்மிலை 18 தடவை தாங்கள் ஓத வேண்டும். ஒரே அமர்வுல உட்கார்ந்து ஓதுறது சிறந்தது. உங்களால முடியல அப்படின்னு சொன்னா பேச்சை குறைச்சிட்டு யார்கிட்டையும் பேசாம ரொம்ப தூரம் எந்திரிச்சு போகாம நீங்க உங்களுடைய சின்ன சின்ன வேலைகள் முடிச்சுட்டு ஒரு 18 தடவை தாராளமாக ஓதிக்கொள்ளலாம். 18 தடவை ஓதி பிறகு மீண்டும் 101 தடவை தருதே இப்ராஹிமியை ஓதிக்கொள்ள வேண்டும். முன் பின் 101 முறை தருதே இப்ராஹிமி, நடுவில் 18 தடவை சூரா முஸம்மில் ஓதி அந்த தண்ணீர்ல ஓதிக்கொள்ளணும்.
அந்த தண்ணீரை மட்டுமே தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிக்கணும். அந்த தண்ணியை மட்டும் தான் குடிக்கணும், வேற தண்ணி குடிக்கக்கூடாது. ஒருவேளை இப்போ உங்களுக்கு தண்ணி குடிச்சு குடிச்சு குறைஞ்சிருச்சு, ஒரு பாட்டில் தான் இருக்குன்னு வைங்க, அதில் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கிங்க. மறுபடியும் மறுபடியும் தண்ணி அதிலே ஊற்றி, அந்த தண்ணியில ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி ஊற்றுறதில்ல, கொஞ்சம் தண்ணி இருக்கணும். தண்ணி இருக்கும் பொழுது அந்த தண்ணியை திரும்பி ஊற்றி குடிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த அமல் செய்து கொள்ளணும். தொடர்ந்து இது போன்று இன்ஷா அல்லாஹ் தாங்கள் 3 நாட்கள் செய்யுங்கள். ஃபர்ஸ்ட் நாளே உங்களுக்கு மாற்றம் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 10 தடவை 15 தடவை போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு நாளில் 3 தடவையாக குறைஞ்சிரும். ஃபர்ஸ்ட் நாளே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், ஒருவேளை 3 நாட்கள் ஓதியும் இந்த அமல் உங்களுக்கு கை கூடலை, யூரின் போயிட்டு தான் இருக்குன்னா இன்னும் ஒரு 4 நாள் எக்ஸ்ட்ரா வாக்குங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உறுதியாக இன்ஷா அல்லாஹ் தாங்க மெடிசின்ஸை எடுத்துட்டு வாங்க. அதனோடு இந்த அமலுடைய பரக்கத்து இன்ஷா அல்லாஹ் நீங்க பார்ப்பீங்க. உறுதியாக இன்ஷா அல்லாஹ் பீஷாப்பினுடைய அந்த தொடர் அதிகமான பீஷாப் போறது குறையும் என்பதாக எழுதுறாங்க. அற்புதமான அமல் இது. அல்லாஹுவினுடைய குரானினுடைய பரக்கத்தை கண்கூடாக பார்க்க முடியும். இதை சிலருக்கு நான் சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபையில் அவங்க நல்ல சந்தோஷமான பதில் சொல்லியிருந்தாங்க. தங்கள் வரைக்கும் இதை எத்தி வைக்கிறோம். பயங்கரமான சிரமமான சூழ்நிலைகளில் பல நபர்கள் இருப்பாங்க, அவங்க வரைக்கும் இதை பயன்படட்டும் சொல்லி எத்தி வைக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான நோய் நொடிகளிலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.